ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்னதாக வந்து கோல்டு பர்ச்சேசிங் வீடியோ தான் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. என்னடா கோல்டு பர்ச்சேசிங் சொல்லிட்டு உட்காந்து சொல்லிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் வந்து கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து வீடியோக்குள்ளே போகலாம், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம்
சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
இன்னைக்கு நம்ம வந்து கோல்டு பர்ச்சேசிங் வீடியோ பார்க்க போகிறோம். என்னடா அவன் கோல்டு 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 எடுத்துகிட்டே இருக்கான் அப்படின்லாம் நினைக்காதீங்க.
கோல்டு எடுக்கணும்லாம் எடுக்கலை நாங்கள்.
ஸோ கோல்டு வந்து தேவை
ஏன்னா வந்து ஆனிவர்சரிக்கே வந்துட்டு மாமா வந்து எடுத்து கொடுத்துட்டாரு. அதோட சரி நீ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தோம்.
இருந்தோம்.
என்ன அப்படின்னா இப்போ லாஸ்ட்டாக வந்து எங்கள் ஊர் திருவிழா முடிஞ்சது பார்த்தீங்களா? அதில் வந்து நீங்கள் வீடியோஸ் பார்த்துறீங்களா என்னன்னு தெரியல, லாங் வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்னோட தோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் பார்த்தீங்கன்னா நான் ஜிமிக்கி தோடு ஒன்று போட்டிருந்தேன். அதை கேட்காதவங்கள எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த ஜிமிக்கி அது வந்து ஒரு 2 கிராம் தான் அந்த ஜிமிக்கி தோடு. அந்த தோடு வந்து என்னாச்சு அப்படின்னா அதில் வந்து நசுங்கிருச்சு. அது எனக்கு தெரியல. ரொம்ப நேரம் கழிச்சு தான் நான் கண்ணாடி பார்க்கல தான் கீழே இருக்கு ஜிமிக்கி காணோம். அப்புறம் தான் எங்கடா ஜிமிக்கி காணோம் சொல்ல ரெண்டு பேரும் வேகமாக ஓடி போய் வந்துட்டு ஜிமிக்கி தோட வரப்போ கரெக்டாக அந்த இடத்துல வந்து பைப்புக்கிட்டே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஜிமிக்கி வந்து கடந்து தனியாக தெரிஞ்சுது. நாங்கள் ஒரு ரொம்ப நேரம் கழிச்சோ இல்லை வந்துட்டு ஏதோ எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருந்தோம்.
நல்ல வேலை
அதெல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் போய் பார்க்கல அந்த இடத்துல அது இருந்திருக்காது. அந்த செகண்ட்ல வந்து ஒரு 2-3 நிமிஷம் தான் கண்ணாடி போய் பார்க்குறேன், அந்த ஜிமிக்கியில் போய் பார்க்குறோம், ஜிமிக்கி அங்கே இருக்கு எடுக்கிறோம். சரி எடுத்துகிட்டு வந்து ஜிமிக்கி பார்க்கல ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே நசுங்கி அப்படியே உள்ள அந்த மொட்டு மொட்டா இருக்கிறதுல உள்ள போயிடுச்சு.
நசுங்கிடுச்சுங்க.
சரி ஓகே ஒடுக்கு எடுத்தா போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நானே வந்து கொஞ்சம் எல்லாம் ஒடுக்கு எடுத்து எல்லாம் மாட்டி பார்த்தேன். என்ன அப்படின்னா அந்த உள்ள நசுங்கினது நிமித்த முடியல, உள்ள போல் மாதிரி இருக்கு, நிமித்த முடியல.
நிமித்துனா அதெல்லாம் விழுந்துடும், பொழு பொழுன்னு அப்படியே தனித்தனியாக விழுந்துடும். ஸோ அதனால வந்து அது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள்
ரொம்ப ஆசாசியா இது வந்து ரொம்ப உண்மையாலுமே சத்தியமாலுமே சொல்றேங்க, ரொம்ப ஆசாசியா என்கிட்ட ஜிமிக்கின்னு பார்த்தீங்கன்னா இது ஒண்ணுதான் இருந்துச்சு.
ரொம்ப
சரி இது நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசாசியா எடுத்து ஆசாசியா போட்டுட்டு இருந்தேன். அதுல பாருங்க, இங்க பாருங்க, உங்ககிட்ட காமிக்கிற பாருங்க இந்த ஜிமிக்கி. நிறைய பேர் கேட்டீங்க,
ஜிமிக்கி தோடு எங்கக்கா அது நல்லா இருந்ததுக்கு அப்படின்னு. உண்மையாலுமே இந்த ஜிமிக்கி தோடு வந்து சரோவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அவரோட ஃபேவரட்டும் கூட. ஸோ அது திடீர்னு அந்த மாதிரி ஆனதும் சடனாக எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னடா அது நமக்கு ரொம்ப பிடிச்சதா இருக்குது, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு.
இதான் அந்த நசுங்கி போன ஜிமிக்கி.
நான் மாட்டி தான் வச்சிருக்கேன். ஆனா கீழே பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கு வித்தியாசம் தெரியும், உங்களுக்கே தெரியும். இது வந்து ரவுண்டா இருக்கும் கீழே இருக்க ஜிமிக்கி. இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்படி இந்த முக்கோண ஷேப்ல ஆயிருச்சு.
முக்கோணத்தில் இருக்கும்.
ரவுண்டு வந்து முக்கோண ஷேப்ல ஆயிருச்சு.
அப்புறம் மேலே கட்டாயிருக்கு. ஸோ அது வந்து நம்ம போட்டுட்டு இருக்கிறது சேஃப் கிடையாது. எப்போ வேணாலும் தனியாக கழண்டு விழுந்துரும். ஸோ அந்த மாதிரி அந்த ஜாயிண்ட்டும் கட்டாயிருக்கு.
இந்த இடத்துலயுமே முறிஞ்சிருச்சு. இந்த இடத்துலயும் பார்த்தீங்கன்னா தொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இவ்வளோ ஏன்னா ரொம்ப பிடிச்சு அழகா இருந்த ஒரு தோடு வந்து மிஸ் இல்லைங்கிறப்போ உண்மையிலுமே நான் 2 நாள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு நம்மக்கிட்ட ஒரு தோடு எக்ஸ்ட்ரா இருக்குங்காட்டி போட்டுக்கிட்டேன். இந்த தோடு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு தோடு வந்து வச்சிருந்தேன். இது பிடிக்காம தான் நான் வச்சிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் வெள்ளை பாசியா இருக்குன்னு சொல்லிட்டு நான் பிடிக்காம தான் வச்சிருந்தேன். கடைசியில வந்து எது பிடிக்கலையோ அதுதான் போட வேண்டிய சூழ்நிலையாச்சு. பிடிச்சது வந்து எனக்கு இல்லாமலே போயிருச்சு. ரொம்ப 2 நாளா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா என் லைஃப்ல இதுதான். இது நாள் வரைக்கும் என்னோட வாழ்க்கையில வந்து எதையுமே மிஸ் பண்ணதே கிடையாது. கோல்டுல இருந்து எதுவுமே நான் மிஸ் பண்ணதே கிடையாது. தேயற வரைக்கும் வந்து போற வரைக்கும் போட்டிருப்பேனே தவிர மிஸ் பண்ணதே கிடையாது.
யூஸ் பண்ணிட்டு தான் இருந்திருக்கும்.
கோல்டுன்னு பார்த்தீங்கன்னா நான் எதையுமே வந்து இது பண்ணதே கிடையாது. இந்த ஃபர்ஸ்ட் டைம் இதுதான் வந்துட்டு இது எல்லாத்துக்கும் ஒரு சொல்ல மாதிரி எங்களுக்கு ஒரு பாடம் இது.
அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது தொலைஞ்சு போயிருந்தாங்க கூட அதனோட டேமேஜ் என்னங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ தொலைஞ்சிருச்சு அவ்வளோதான் அப்படின்னு. ஸோ அது கிடைச்சி
தொலைஞ்சாலுமே அந்த பதட்டத்துல நம்ம தொலைவிட்டு தரப்ப ஐயோ இருந்திருந்தா இன்னைக்கு அது 5000மே 10,000மே அப்படின்னு இருக்கும்.
10,000 அப்படின்னு
கிடைச்சுமே அது வந்து நம்மளால போட முடியல, யூஸ் பண்ணல, எங்க முடியலங்கிறப்ப பெரிய விஷயம் தான்.
போட முடியாதுங்கிற கொஞ்சம் கஷ்டம்
இப்போ வந்து இதை கொண்டு நாங்கள் கொடுத்துட்டு இது எவ்வளவு போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சேம் இதே வெயிட்ல இருந்தா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணி வச்சிருக்கோம். எப்படி இருந்தாலும் இது வந்து கால் பவுனுக்கு மேலதான் இருக்கும். நான் அன்னைக்கு ஒரு டைம் வெயிட் பார்த்தேன், 2 கிராம் 240 250 சம்திங் இருந்துச்சு. நான் வெயிட் ஒரு டைம் பார்த்தேன், அந்த சம்திங் இருந்துச்சு. எப்படி இருந்தாலும் இந்த கல்லடை இந்த எனாமல் எல்லாமே ஒரு 200 250 மில்லியன் சம்திங் போச்சு அப்படின்னா 2 கிராமுக்கு இன்னைக்கு ரேட்டுக்கு வந்து வர வச்சுட்டாங்கன்னா மேலே ஒரு 10, 7, 8, 9, 10,000 பக்கம் கொடுக்குற மாதிரி தான் ஒரு எனக்கு நல்லாவே தெரியும்.
போயிடும். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அமௌண்ட்டு கம்மியாக தான்
எவ்வளோன்னு பார்த்துட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்புறோம். அதுக்காக தான் இந்த விளக்கம் திடீர்னு மாத்துறோம் அப்படின்னா எனக்கு என் சைடில் பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் இருக்கு, இல்லை இல்லை இல்லை. தம்பி காலேஜ் ஃபீஸ் கட்டணும், அடுத்தது வந்து அவனுங்களுக்கு தேவைங்க. இப்போதான் பெரிய சின்னவனுக்கு ஆரம்பிச்சு அவனுக்கே கிட்டத்தட்ட எவ்வளோ 5000 ரூபா பக்கம் நிறையவே வாங்கிட்டோம்.
பக்கம் செலவாயிடுச்சு. இன்னும் நிறைய இன்னும் வாங்காமல் இருக்கு. நோட்ஸஸ் எல்லாம் இருக்குது, கைடு வேணும்னு கேட்டிருக்கான்.
இன்னும் கைடு வேணும்னு கேட்டிருக்கான் சின்னவன், அதெல்லாம் வாங்கணும். அது இல்லாமல் இப்போ பெரியவனுக்கு காலேஜ் ஆரம்பிச்சுட்டு அவனுக்கு ட்ரெஸ்ஸு இதெல்லாமே அவனுக்கு வாங்க வேண்டியது இருக்குது. என்ன அதெல்லாம் பார்த்தா கணக்கில் பார்த்தா அதுக்கு நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. இருந்தாலுமே சரி ரேட்டு நம்மளுக்கு இப்போ கம்மியாக இருக்கப்பவே வாங்கிக்கலாம் அப்படின்னால வந்துட்டு சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
இல்லை வேணாம் தான் சொன்னேன். ஆக்சுவலாக வந்து வேண்டாம், எனக்கு இதெல்லாம் வேண்டாம், தம்பிகளோட இதெல்லாம் இருக்குது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னா. ஸோ எனக்கு என் மனசை ஏற்றுக்கல. ஸோ வாங்கிக்கலாம் எப்படி, ஏன்னா போட்டுட்டு இருந்தா ரொம்ப பிடிச்ச போட்டுட்டு இருந்தா அது திடீர்னு அவட்ட இல்லைங்கிறப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவ என்கிட்ட ஓப்பனாக சொல்லினாலும் எனக்கு தெரியும். ஸோ இருந்துட்டு போட்டு தம்பியோட செலவு தனி, அது இருந்துட்டு போட்டு அதை நம்ம பார்த்தாகணும். இருந்தாலும் உனக்கு பிடிச்சது வந்து உனக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ நான் தான் வந்து ரொம்ப கம்ஃபர்ட் பண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு
அத்தை கொஞ்சம் காசு தரேன்னாங்க.
சொல்லியிருக்காங்க.
அப்புறம் மாமா வந்து 2-3 நாளாக உண்மையிலுமே வண்டி ஓட்டினாரு. அந்த காசு நீங்கள் நம்ப கூட மாட்டீங்க பாருங்க, அந்த காசு என்கிட்ட தான் கொடுத்துருக்குறாரு.
வச்சா தலானி கடையில் கொடுத்தனா வாடகை சுத்தம் உள்ள கொடுத்துருவான். இன்னும் ரெண்டு வாடகை பெண்டிங் இருக்கு.
இந்த காசு லட்சுமி தவறிடுச்சு.
சரி விடுங்க, நல்லா தான் தவறிச்சு. ஸோ இன்னும் 2 வாடகை பெண்டிங் இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து இப்போ கொடுத்துருவாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
அதெல்லாம் வாங்கிக்கலாம், இருக்கிறப்ப வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் தம்பி இதெல்லாம் நம்ம வந்து ஏதோ ஒன்று வாங்கியும் கூட அதை வந்து நம்ம வச்சும் கூட நம்ம ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால வந்துட்டு மாமா வாங்கிக்கலாம் அப்படின்னாரு. அது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து நம்மளுக்கு இதில் வந்து 10,000 ரூபா செலவாகுதே அப்படிங்கிற ஒரு கவலை இருக்குது, உண்மையாலுமே எனக்கு இருக்குது.
அப்படின்னு ஒரு சைடு இதாக இருக்கு.
சரி ஓகே, நம்ம எனக்கு பிடிச்சது இருக்குதான்னு போய் பார்க்கலாம். எனக்கு பிடிச்சது இருந்தால் மட்டும் தான் வாங்க போகிறேன், இல்லைன்னா இல்லை இருக்கட்டும்னு சொல்லி விட்டுருவேன்.
விட்டுருவேன். ஆமாம் பார்ப்போம். இல்லை கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக உனக்கு இன்னைக்கு தங்கம் கிடைக்கும்னா தங்கம் கிடைக்கும், கிடைக்காதுன்னா கிடைக்காது. போய் பார்ப்போம், உன்னோட லாக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். போல வாங்க.
கிண்டல் பண்ணுற.
கிண்டல் பண்ண கிடையாதுங்க, சொல்கிறேன். நம்ம எதுவுமே பிளான், இப்போ என்ன பிளான் பண்ணாலும் ஏதாவது நடக்க போதான், ஒன்றும் நடக்காது. அது நாங்கள் பிளான் பண்ணால் எதுவுமே பிளான் பண்ணி நடக்கவே நடக்காது. நாங்கள் ஒன்று நினைப்போம், நடக்கிறது ஒன்று நடக்கும். அப்படி தான் நடக்குது எங்கள் லைஃப்பில். அதனால வந்து போய் பார்க்கலாம். கண்டிப்பாக உனக்கு பிடிச்சது இருக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ எடுத்துடலாம், வா போகலாம்.
ஓகே, நம்ம கடைக்கு போகலாம். காசு கீழே தவற விட்டுட்டேனே. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த டேமேஜ் ஆன ஜிமிக்கிங்க. இது நல்லா ஒடுங்கியது, நான் அழுங்காமல் வந்து பெண்ட் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் பாருங்க தெரியும் உங்களுக்கு இந்த ஓட்டை, அந்த கேப்பு.
ஆமாம், எடுத்தப்ப அப்பளமாட்டம் நொறி கிடந்து.
அப்பளம் மட்டும் நொறுங்கிருது, 5 உயிர் பஞ்சா போச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா ரவுண்டு ஷேப்பில் இருக்குது.
ஸோ இதைத்தான்
இதுதான் வந்து இதானது. ஆனால் இது ஒன்றும் பண்ண முடியாது. இது போட்டாலுமே நம்ம காதில் வந்து தனியாக தெரியும், மாற்றங்கள் வந்து மாறி இருக்குது.
நிற்காது, ஏன்னா அது கீழே அந்த லாக்குங்க வேறு உடஞ்சி கிடக்கு.
எனக்கு என்ன விழுந்துடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த சைட்லுமே வதங்கிருச்சுங்க. அப்புறம் அது இல்லாமல் இது பாருங்கள், இது முடியலெல்லாம் பிடிச்சி இழுக்கும். ஸோ அதனால தான் மாற்ற போகிறோம். ஆனால் இந்த ஜிமிக்கி பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம போய் பார்க்குறப்போ எடுக்கிற ஜிமிக்கிக்கு இந்த ஜிமிக்கிக்கு எவ்வளோ நல்லாயிருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள்.